வேர்ல்ட்லேயே பியூட்டியஸ்ட் கவ் அப்படின்னு சொல்லி வந்து வெள்ளைக்காரங்க சொன்னதாக ஒரு வாக்கியம் இருக்குதுங்க. அது மாதிரி வந்து யாருக்காக இருந்தாலும் காங்கேயம் மாடுங்கிறது பார்த்தாங்கனாலே அது வந்து பிடிக்கும்.
காங்கேயம் கேட்டில் ஷோவில் கூட உங்களுடைய காளை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சுது.
ஆமாங்க.
ஸோ அந்த காளையை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து செவலக்காளைங்க. அது வந்து நம்ம 2019லேருந்து இருக்குதுங்க. இப்போ அது பல் சேர்ந்துருச்சுங்க. அது இனச்சேர்க்கை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷம் இனச்சேர்க்கை செஞ்சுட்டு இருக்கிறவங்க. நல்ல கன்றுகள் பிறக்குதுங்க. நல்லா வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் இருந்து கொண்டு வராங்க. நீங்கள் இந்த பக்கம் இருந்து திருச்சியிலேருந்து கொண்டு வராங்க, இந்த கிணத்துக்கடவுலேருந்து கொண்டு வராங்க. பிஇ படிச்சிருக்கிறோம். நல்லா பிஇ படிச்சுட்டு மாடு மேய்க்கணும் எல்லாம் கேட்கலாம். அவங்க பட்டதாரி யார் மாடு மேய்க்கக்கூடாதுன்னு எதுவும் இல்லைங்க. அந்த காலத்தில் மாடு மேய்ச்சி நம்மளை காப்பாற்றினாங்க. அதனால் வந்து நம்ம வந்து செய்யற தொழில் என்றைக்கு வந்து நம்ம வந்து கேவலமாக நினைக்கக்கூடாது. இது வந்து நம்ம ஒன்றும் தப்பான தொழில் ஏதாவது இது பண்ணுறது இல்லைங்க.
வணக்கங்க.
வணக்கம்.
உங்களோட பேர், உங்களுடைய தோட்டம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிடுங்க.
நம்ம பேர் பார்த்தீங்கன்னா கார்வேந்தனுங்க. நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூருங்க. முத்தூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் காங்கேயம் ரோட்ல வந்து ரங்கப்பையங்காடுங்க. அந்த ரங்கப்பையங்காடு ரோட்டு மேலே தான் நம்மளுக்கு தோட்டம் இருக்குதுங்க. நம்ம தாத்தாவோட தாத்தா காலத்தில் காளை வச்சிருந்தாங்க. ஒரு 4 ஜென்ரேஷனுக்கு முன்னாடி காளை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை விட்டுட்டாங்க. நாட்டு மாடுகள் வச்சிருந்தாங்க. அப்புறம் 2 ஜென்ரேஷன் அது விட்டு போச்சுங்க. அடுத்து இப்போ வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 2011லேருந்து பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. பார்த்தீங்கன்னா காளை 3 காளை இருக்குதுங்க. மயிலக்காளை ஒன்று இருக்குங்க, செவலக்காளை ஒன்று இருக்குது, காரிக்காளை ஒன்று இருக்குது. காங்கேய மாடு வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குங்க. மற்ற ஜெர்சி மாடுகள் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் காடு தோட்டத்துக்கு வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்கும். செட் இருந்தால் தான் வந்து மாடு வளர்த்த முடியுங்கிறது இல்லை. இல்லைனாலும் வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்குமே தாங்கும். கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. பாலோடைய மருத்துவ குணமும் கொஞ்சம் நல்லா இருக்குமுங்க. அதனால் மெயின்டெனன்ஸுங்கிறது கொஞ்சம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தானுங்க. ரொம்ப வந்து கேர் எடுத்து பார்க்கணுங்கிறது இல்லை. வேர்ல்ட்லேயே பியூட்டியஸ்ட் கவ் அப்படின்னு சொல்லி வந்து வெள்ளைக்காரங்க சொன்னதாக ஒரு வாக்கியம் இருக்குதுங்க. அது மாதிரி வந்து யாருக்காக இருந்தாலும் காங்கேயம் மாடுங்கிறது பார்த்தாங்கனாலே அது வந்து பிடிக்குமுங்க. அப்படி ஒரு அழகான மாடுங்க அது.
இப்போ காங்கேய மாடுகளை பொறுத்த வரைக்கும் எத்தனை லிட்டர் பால் கறக்கும், அந்த பாலினுடைய தன்மை எப்படி இருக்கும், அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது வந்து காங்கேய மாடா நார்மலாக நாட்டு மாடு அப்படின்னா வந்து ஒரு 1 லிட்டர் 1.5 லிட்டர் தான் கறக்கும். காங்கேய மாடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100 மாடு இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு 5 மாடு 10 மாடு வந்து 4 லிட்டர் கறவை வருமுங்க. மற்ற எல்லாம் 1.5லேருந்து 2 லிட்டர் கறவை தான் வருமுங்க. நம்ம சொல்லாமங்க சும்மா அந்த பைபாஸ் தீவனம் அது இதுன்னு போட்டு போட்டு வந்து நம்ம வியாபார நோக்கத்துக்காக வந்து கறவை ஏற்றி காட்டுறாங்க. அது வந்து அந்த பாலோட மருத்துவ குணம் போயிருமுங்க. இங்கே இருக்கக்கூடிய இது மாதிரியான கொழுக்கு டம்பிள் மேய்ஞ்சு அதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்துக்கள் எடுத்து நம்மளுக்கு வந்து பாலாக கொடுத்ததுனா தான் வந்து சூரிய வெளிச்சத்தை வாங்கி கொடுத்தா தான் அந்த மருத்துவ குணம் இருக்குங்க. நம்ம கட்டி வச்சு தீவனம் போட்டே இருந்து நீங்கள் ஜெர்சி மாட்டுக்கு அதுக்கு வித்தியாசமே இல்லைங்க. ஃபீடை போட்டு கறந்தோம் அப்படின்னா வந்து அந்த மருத்துவ குணம் அந்த அளவுக்கு இருக்காதுங்க.
ஏஐடி ஸ்கூலில் நடந்த காங்கேயம் கேட்டில் ஷோவில் கூட உங்களுடைய காளை வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடிச்சுது.
ஆமாங்க.
ஸோ அந்த காளையை பற்றி சொல்லுங்கள்.
அது வந்து செவலக்காளைங்க. அது வந்து நம்ம 2019லேருந்து இருக்குதுங்க. இப்போ அது பல் சேர்ந்துருச்சுங்க. அது இனச்சேர்க்கை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 வருஷம் இனச்சேர்க்கை செஞ்சுட்டு இருக்கிறவங்க. நல்ல கன்றுகள் பிறக்குதுங்க. நல்லா வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் இருந்து கொண்டு வராங்க. நீங்கள் இந்த பக்கம் இருந்து திருச்சியிலேருந்து கொண்டு வராங்க, இந்த கிணத்துக்கடவுலேருந்து கொண்டு வராங்க, இந்த பக்கம் சேலத்துலேருந்துலாம் கொண்டு வந்து சேர்த்திட்டு போகிறாங்க. நமக்கு 100 120 கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து வந்து நம்ம மாடுகள் சேர்த்திட்டு போகிறாங்க. நல்ல காளை அப்படிங்கிறனால வந்து சேர்த்திட்டு போகிறாங்க.
செவலையில் டாப்பில் ஒன்று இல்லைங்களா?
ஆமாங்க, நல்ல காளைங்க. வயசு வந்து ஒரு 4.5 வயசு இருக்குங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்க. அதோட லைனேஜ் பார்த்து சிங்கார வேலைன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய காளைங்க, பிள்ளை காளைங்க. அந்த சிங்கார வேலனுக்கு பிறந்து நம்மகிட்ட ஒரு காளை இருந்துச்சு. நம்ம காளைக்கே பிறந்தது அது இப்போ இருக்கிற காளைங்க. 3 ஜென்ரேஷன் ஃபாலோ பண்ணிகிட்டே தான் வருமுங்க. அது
ப்ரீடிங் காளை அப்படின்னு வரும்போது அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் வந்து எல்லா காளைக்குமே எல்லா நேரத்துக்கும் 1000 ரூபா தான் வாங்கிட்டு இருக்கிறோங்க. மயில காரி சேவலை எல்லாத்துக்குமே 1000 ரூபா தான் வாங்கிட்டு இருக்கிறோங்க.
அது இப்போ கொண்டுட்டு வராங்க அப்படின்னா எந்த டைமிங்குள்ளே கொண்டுட்டு வரணுங்க? அதாவது
டைமிங்லாம் இல்லைங்க நம்மளுக்கு என்ன. அதாவது ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலத்துலேருந்தெல்லாம் கொண்டு வந்தாங்க, திருச்சியிலேருந்து கொண்டு வந்தாங்க. நைட்டு 10 மணி 12 மணிக்கெல்லாம் கொண்டு வந்தாங்க. நம்ம சிரமம் பார்க்காம சேர்த்து விட்டுருவோங்க. எத்தனை மணிக்கு கொண்டு வந்தாலும் சேர்த்து விட்டுருவோங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைமிங்னு இல்லை, ரொம்ப லாங்லேருந்து கொண்டு வராங்க சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. காளைகளில் வந்து கவனிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மூக்கடங்கயிறு, தும்பு, அந்த கட்டியிருக்கிற இடம் எல்லாமே தெளிவாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஏன்னா காளைகள் பொறுத்தளவுக்கு அத்துக்குச்சின்னா பிடிச்சி கட்டுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. அதனால வந்து நம்ம அது மட்டும் கரெக்டாக கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. அதுபடி அதுக்கடுத்து நம்ம தடுப்பூசி வந்து கரெக்டாக போடணுங்க. 6 மாதத்துக்கு ஒன்ஸ் வந்து கரெக்டாக வந்து தடுப்பூசி போடணும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மாடுகள் எல்லா மாடுகளும் நல்லா வரும்னு சொல்ல முடியாது. ஒரு சில மாடு இன்ஃபெக்ஷனான மாடுகளாகவும் வரும். 2-3 காளைக்கு போட்டு நம்மகிட்ட கொண்டு வருவாங்க சேனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறக்கா நம்ம வந்து காளைக்கு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது, மாட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுங்க. அதனால வந்து அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பில்லு மேய்ச்சல் காடு இருக்குது, மேய்ச்சல் மேயருக்கு விட்டுருவோம்.
இப்போ வந்து காங்கேயம் மாடுகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு நல்ல காங்கேயம் மாடுனா எந்தெந்த அடிப்படையில் நம்ம பார்த்து வாங்கணுங்க?
சொல்லி முதல்ல வந்து சுழிகள் வந்து மெயினுங்க, சுழிகள் பார்க்கணுங்க. அடுத்தது வந்து நம்ம உடல் கூறுகள்னு பார்க்கணும். அந்த ஒவ்வொரு உடல் பரப்புகள்னு இருக்கும். கொம்புனா சன்ன கொம்பாக இருக்கணுங்க, கண்ணாமூலி நல்லா வெளியில் தெரிக்கிறப்ப கண்ணாமூலியாக இருக்கணுங்க, நிறம் நல்ல நிறமாக இருக்கணும், அது வந்து நெட்டு விட்டு நல்லா இருக்கணுங்க, கொடிதாடி இருக்கக்கூடாது. காளையாக இருந்ததுன்னா 2 காய் கண் கம்பல்சரி இருக்கணும். மாடாக இருந்தால் 4 காம்பு கம்பல்சரி இருக்கணும், 5 காம்பு இருக்கக்கூடாதுங்க. வால் சன்னம் இருக்கணுங்க. உங்களுக்கு வந்து முதுகு சட்டை நல்லா அகலம் இருக்கணும். நீங்கள் முகம் பார்த்தீங்கன்னா நல்லா நெத்தி பட்டி விலாசம்னு சொல்லுவாங்க. அதான் வந்து முகம் வந்து மருதும் பலகையாட்டு இருக்கணுங்க. நெத்தி வந்து புடப்பு நெத்தி வரக்கூடாதுங்க. தாடை உடி எல்லாம் ஒரு வரவே இருக்கக்கூடாது. கால் முதி நல்லா இருக்கணும், நல்லா கால் ஊக்கமாக இருக்கணுங்க. திமிழ் ரெட்டை திமிழ் இருக்கணும், சாயக்கூடாதுங்க. இது மாதிரி எல்லாமே பார்க்கணுங்க. இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து கண்ணுகளை வந்து செலக்ட் பண்ணணுங்க. இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு கண்ணு பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் வந்து பணத்தை கஷ்டமாக இருந்து 10 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க, 20 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க. நார்மலான பால் மாடு நல்ல மாடாக வாங்கணும்னா குறைஞ்சது ஒரு 45லேருந்து 65 ரூபா போட்டது ஓரளவுக்கு நல்லா தப்பு சொல்லாத அளவுக்கு நாகரீகமான மாடாக வாங்க முடியுங்க. பூச்சி காலக்கண்ணு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 25லேருந்து 45 55 வரைக்கும் போட்டது நல்ல பூச்சிக்காலைகளாக வாங்க கண்ணு ஒரு வருஷத்து கண்ணுலேருந்து ஒரு 5 மாதத்து கண்ணு வரைக்கும் நம்ம வாங்க முடியுங்க. கிடாரி கன்று பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20 to 35 ரூபா போட்டது கிடாரி கன்று நல்ல கன்று வாங்க முடியுங்க. ஒரு சுமாராக இருந்தால் போதும் அப்படின்னா ஒரு 15 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வாங்கி கொடுக்கலாமுங்க.
வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வளர்த்தக்கூடிய காளைகள் அந்த மாதிரியெல்லாம் ஒரு காளைகள் வாங்கணும்னா அந்த காளைகள்லாம் என்ன விலை வருங்க?
அந்த மாதிரி காலம் 2 லட்சம் 3 லட்சம் அது மாதிரி வருங்க இன்னைக்கு இதுக்கு.
2 லட்சம்.
ஆமாங்க, ஏன்னா நம்ம வந்து எல்லாமே செலக்ட் பண்ணி தான் வாங்குறோமுங்க. அதனால தான் வந்து ப்ரீடிங்க்கு நல்ல கண்ணுகள் உழுவுது அப்படிங்கிறனால அதுக்கு அந்த மார்க்கெட் இருக்குங்க. நம்ம காலை கொடுக்கறது நம்ம வந்து எச்சரிக்கைக்காக வச்சிருக்கிறோமுங்க. இன்னொரு 5-6 வருஷத்துக்கு வச்சிருந்துட்டு அப்புறம் தான் மாற்றுவோமுங்க.
நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் அது மதிப்பு கூட்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சகாவியம் தயார் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
தோட்டத்துக்கு மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமுங்க. நம்ம இன்னும் வெளியில் கொடுக்கல. நம்ம இருக்கிற மாடுக்கு அளவு நம்ம தோட்டத்துக்கு மட்டும் பண்ணலாம். பண்ண நிறையா வந்து இன்றைக்கி நிறைய நம்மகிட்டே கேட்குறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்கிறீங்க நாட்டு மாடு கோமியம் கொடுங்க, சாணி கொடுங்க, எல்லாமே கேட்க நல்லா கொடுத்துட்டு தான் இருக்கிறோமுங்க. சும்மா நம்ம ஒன்றும் பெரிய காஸ்ட்டில் வாங்காம தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். லோக்கலில் பூரா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
திமில் மூலியமாக வந்து சூரிய கொம்புல சூரிய வெளிச்சத்தை வாங்கி திமில் மூலியமாக வந்து எவாப்ரேட் பண்ணி, எவாப்ரேட்னா தேவையில்லாத கொழுப்புகளை சேர்த்திக்குங்க. திமில் சேர்த்தி வச்சுக்கும். உங்களுக்கு வேர்க்கிறது எல்லாம் பார்த்து திமில் அது மூலியமாக வெளியில் போயிடும். சிந்து மாடுக்கு வேர்வை சுரப்பின்னு பார்த்தா கிடையாதுங்க. ஒன்று வந்தால் சாணியில் வரணும், இல்லை பாலில் வரணுங்க. மெயின் பாலில் தான் வருமுங்க. அதனால் வந்து சிந்து மாட்டுடைய சாணத்தை கம்பேர் பண்ணும்போது நாட்டு மாடு சாணத்தை நுண்ணுயிர் அதிகமுங்க. கோமியத்தில் நுண்ணுயிர் அதிகம். நுண்ணுயிரி அதிகமாக இருக்கிறனால தான் வந்து நம்மளுக்கு காடுகள் வந்து நல்லா இருக்குங்க. அதனால் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க.
காங்கேய மாடுகள் வளர்க்குறீங்க, அது இல்லாமல் விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இப்போ நம்மகிட்ட விற்பனைக்காக ஏதாவது கன்றுகள் இருக்குங்களா?
விற்பனைக்காக ஒரு 4-5 கன்றுகள் இருக்குதுங்க. அதையும் பார்க்கலாமுங்க. நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் கன்றுகள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மெயினாக வந்து நம்ம பூச்சிக்காலையில் தான் நம்ம வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொட்டை மாடு ஒரு வருஷத்துக்கு ஒரு கன்று தான் போடுங்க. அதே காளையாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாத்துட்டோம் 100 மாட்டு கூட உள்ளாமுங்க. ஏன்னா 100 மாடு போடக்கூடிய காளை வந்து நல்ல கண்ணாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் நல்ல கண்ணில் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க நம்ம.
இந்த காங்கேய மாடு வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக இது நிறைய பேத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாங்க.
மீண்டும் இன்னொரு அற்புதமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. ஐஃபோன் கொண்டாங்க. இதை எடுத்துட்டீங்களா வீடியோ?
ஐஃபோன்ல எடுக்கிறீங்களா?
அதை கொண்டாங்க.